ஹலோ ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாம் தக்காளி கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வேணுங்கிற பொருட்களை என்னென்னு பார்ப்போம். முதல்ல கத்திரிக்காயை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்குவோம். பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுக்குவோம். பூண்டு உரித்து பல்லு பல்லாக நறுக்கிக்கணும். கருவேப்பிலை தழை எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு தாளிச்சுக்கிறதுக்கு. இப்போ கடுகு, கடலப்பருப்பு, மஞ்சத்தூளெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு அந்த மஞ்சள் கடுகு பொடிஞ்சோடனே எல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் ரெண்டு வணங்க வணங்கினோன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயை அதில் போட்டுக்கலாம். கத்திரிக்காயை போட்டாச்சு. நல்லா வணக்கிக்குவோம். அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் வணங்கிருச்சு, ரெண்டு செகண்ட் போதும். தக்காளியோடு சேர்த்து வேக போகுது இல்லையா, அதனால் இப்போ மறுபடியும் இதோட தக்காளி மிக்ஸ் பண்ணிக்குவோம். எத்தனை பேர்த்துக்கு வேணுமோ அத்தனை பேர்த்துக்கு தகுந்த மாதிரி தக்காளியும் கத்திரிக்காயும் அளவை நம்ம ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எத்தனை பேர்த்துக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம், உப்பு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பேர்னா ரெண்டு பேர்த்துக்கு, நாலு பேர்னா நாலு பேர்த்துக்கு, நிறையா பேர்த்துக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுறலாம், வெந்துக்கிட்டு இருக்கட்டும்.
நல்லா கத்திரிக்காயும் தக்காளியும் வேகட்டும். இது இட்லி தோசைக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். நல்லா தக்காளி வெந்த உடனே ஒரு கடை நல்லா கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சூடான தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி.